Hi friends, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் அப்போ மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் அடிஷ்னலாக வந்து ஒரு பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஃப்ளோர் இருக்கும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. பழையபடி பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் அக்டோபர் மாதம் வந்துட்டு இந்த புது பில்டிங்க்கான கோர்ட் பில்டிங்க்கான ஃபவுண்டேஷன் ஸ்டோனை தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணி வச்சிருந்தார். ஸோ அப்போது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இந்த பில்டிங்கில் பில்டிங் வந்து ரெண்டு ஃபேஸாக கட்ட போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு மூணு ஃப்ளோரும், அடுத்த ஒரு ஃபேஸில் வந்து இன்னொரு மூணு ஃப்ளோரும் கட்ட போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த அடிஷ்னல் கோர்ட் பில்டிங்க்கு ரிலேட்டடாக வந்து நம்ம ரெண்டு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ரெண்டு வீடியோவை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். கடந்த ஒரு மாதமாக இந்த புது புது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ரேஸ் கோர்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த சைட்லேருந்து நம்ம வீடியோகிராஃப் பண்ணுறோம். ஸோ வந்து கோர்ட்டோட பேக் என்ட்ரியிலேருந்து நம்ம வீடியோகிராஃப் பண்ணுறோம். வேலை வந்து மும்முரமாக இங்கே நடந்துகிட்ருக்கு இப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then bye.